Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயாவும் அண்ணாமலையும் பேசிட்டாங்க. முத்து எப்படியோ வளைச்சி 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 காரை ஓட்டி விஜயாவும் அண்ணாமலையும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் இடிக்க வச்சு அப்படி இப்படின்னு பேச வச்சுட்டாரு. இப்போ அண்ணாமலை வீட்டுக்குள்ளே வந்த உடனே வந்துட்டு விஜயா தண்ணி கொடு அப்படிங்கிறாரு. ரெண்டு பேர் முகத்துலேயும் வெக்கம். அப்படியே வந்துட்டு முத்துவும் மீனாவும் அதை பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியோ நம்ம பையனும் மருமகளும் பேசிட்டாங்க அப்படின்ட்டு. இப்போ பாட்டி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசில் உள்ள போ ஃபோட்டோ, இந்த குழந்தைங்க ஃபோட்டோவெல்லாம் நம்ம ஸ்ருதிகிட்ட காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்துட்டு ரவி வந்துட்டு சின்ன வயசில் குழந்தையில வந்துட்டு ட்ரெஸ் இல்லாமல் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பார் போல். அதை வந்துட்டு பார்த்துட்டாங்க. இனிமேல் இதை தான் என்னோடய டிபியாக வச்சுக்க போகிறேன், ரொம்ப அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வந்து அவங்க எடுக்கிறாங்க. ரவி வந்து, பாட்டி இந்த ஃபோட்டோலாம் எதுக்கு இவகிட்ட காட்டுனீங்க, அவள் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க மீனா. பாட்டி சொல்கிறாங்க, சரி நான் இதோட ஊருக்கு கிளம்புறேன், இதே மாதிரியே சந்தோஷமாக எல்லோரும் இருங்க, இதுக்கப்புறம் இங்கே சண்டையெல்லாம் வரக்கூடாது அப்படின்ட்டு அண்ணாமலைக்கும் விஜயாவுக்கும் ரொம்ப அட்வைஸ் எல்லாம் பண்ணுறாங்க. உங்களை பார்த்து தான் பசங்களும் இருப்பாங்க, அதனால் வந்துட்டு நீங்களே ஒற்றுமையாக இருக்கணும், அதை அப்போ தான் நல்லாயிருக்கும், ஒரு குடும்பம்னா அப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு விஜயாகிட்டையும் சொல்கிறாங்க. பிரச்சனை உருவாக்காத, பிரச்சனை வர வர மாதிரி விஷயங்களை எதுவும் பண்ணாத, இதே போல் சந்தோஷமாக எப்போதும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா காரில் இப்படி இப்படி வளைச்சி வளைச்சி கார் ஓட்டுனதில் விஜயாவை வந்து க கையை பிடிச்சிக்கிட்டாங்களா அண்ணாமலை கையை. அப்போது வந்து விஜயாவோட ஸ்டிக்கர் போட்டு வந்து நம்ம அண்ணாமலை கழுத்தில் ஒட்டிடுச்சு. அதை வந்துட்டு க கண்டுபிடிச்சிட்டாரு முத்து. கண்டுபிடிச்சோன்னா அப்புறமேட்டுக்கு அதுக்கும் கிண்டல் பண்ணி சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த பொட்டை வந்து பாட்டி வந்து நீயே வச்சு விடு அவ நெத்தியில் அப்படின்னோடனே விஜயா நெத்தியில் நெத்தியில் வந்து அண்ணாமலை வச்சு விட்றாரு. சந்தோஷமாக பாட்டி ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதியும் ரவியும், ஸ்ருதியை வந்துட்டு சந்தோஷமாக வந்துட்டு நம்ம ரவி வந்துட்டு ஓடி போயிட்டு கட்டி பிடிக்கிறாரு. உடனே தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டுட்டு இனிமேல் என்கிட்ட நெருங்கி வராத அப்படின்னோடனே, என்னாடி சொல்கிற, நல்லா தானே இருந்த அப்படிங்கிறாரு. ஆமாம், நான் வந்துட்டு பிரசவம் ஆகுறப்போ ஒரு குழந்தைய பெற்று எடுக்கும்போது அவங்க எவ்வளோ, ஒரு தாய் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னோடனே, அதுதான் எல்லா சினிமாவிலையுமே நம்ம பார்க்குறோமே அப்படின்னோடனே, பார்க்க தானே செய்கிற, அந்த வலி எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாதுல்ல, அது எனக்கு எப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அது எப்படி இருக்கும்னு, இதுக்கப்புறம் வந்து என்னோடய முடிவை மாற்றிக்கிட்டேன், இனிமேல் நான் குழந்த பெற்றுக்க போகிறதில்ல அப்படின்னோடனே ரவி சொல்கிறாரு, சும்மா சும்மா விளையாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கா போல் ஸ்ருதி அப்படின்ட்டு, இப்போதைக்கு தான் நம்ம குழந்த பெற்றுக்க மாட்டோமே, நம்ம ரெண்டு வருஷம் கழிச்சு தானே குழந்த பெற்றுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாரு. ரெண்டு வருஷம் கழிச்சு கூட நான் வந்து குழந்த டைரெக்டாக நான் பெற்க மாட்டேன், குழந்த வேணும்னு நீ ஆசைப்பட்டால் வாடகை த மூலயமா குழந்த பெற்றுக்கலாம் அப்படின்னு. எதுக்காக அப்படி பெற்றுக்கணும், நம்ம ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு ரவி கேட்குறாரு. நல்லா தான் இருக்கும், அதோட வலியை நான் தானே அனுபவிக்கணும், உனக்கு என்ன வந்துச்சு, உனக்கு அதில் என்ன இருக்க போகுது, அதனால் அதை மாதிரி வலியெல்லாம் என்னாலெல்லாம் தாங்கிக்க முடியாது, அதனால் நான் குழந்த பெற்றுக்க மாட்டேன் அப்படி அப்படி சொன்னோடனே ரவிக்கு உடனே டென்ஷன் ஆகிடுது. நீ என்ன இப்படி சொல்கிற, எங்கள் அப்பா அம்மாலாம் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, வந்து நம்ம டைரெக்டாக குழந்தை பெற்றுக்கிறத விட என்னத்துக்கு நம்ம வாடகை தாய் மூலியமாக நம்ம குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. உங்கள் அப்பா அம்மாலாம் இதில் முடிவு எடுக்கிறதுக்கு யார்? அவனால உங்கள் அப்பா அம்மா கூட தான் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறாரு. யாருமே இதில் முடிவு எடுக்கிறதுக்கு இதே கிடையாது, என்னோடய முடிவு தான், நான் சொல்கிறது தான், நான் வந்து குழந்தை அப்படி பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. ரவி வந்துட்டு என்ன அப்படி சொல்கிறேன்ட்டு சொல்கிறாரு. அவங்க தான் பிடிச்சா பிடிவாதமாக பேசுவாங்களா ஸ்ருதி. சரி ஓகே கொஞ்ச நாள் ஆகட்டும்னு அவரும் விட்டார். ஆனால் குழப்பம் அப்படியே ரவிக்கு ஒரு மாதிரி முகமே மாறிடுது, டல்லாக உட்காந்துருக்காரு. என்னடா இவ இப்படி முடிவு எடுத்திருக்காளே அப்படின்ட்டு. உடனே சொல்கிறாங்க, இன் இப்போ இல்லை, இன்னும் பத்து வருஷம் கழித்து குழந்தை பெற்றுக்கணும்னு நீ ஆசைப்பட்டாலும் நான் வந்து குழந்தை பெற்று கொடுக்க மாட்டேன், வாடகை தாய் மூலியமாக தான் குழந்தை பெற்றுக்குவோம். அப்படி இப்போ ஏன் பெரிய பெரிய விஐபிலாம் அப்படி தான் குழந்தை பெற்றுக்கிறாங்க, இப்போ அவங்க பாசமாக இல்லாமல் ஆயிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம் அப்படின்னு ஸ்ருதி வந்து தெளிவான முடிவை சொல்லிட்டாங்க. ரவி டல்லாயிட்டார். அடுத்து நம்ம மனோஜ் மனோஜ் ரோகிணியும் தூங்கிட்டு இருக்காங்க. மனோஜ் என்ன பண்ணார், பரண்டு பரண்டு படுக்கிறாரு. அவருக்கு தூக்கமே வரல அந்த மனுஷனுக்கு. ஏன்னு கேளுங்க, அந்த லெட்டரு அது யா யாரோ ஒருத்தங்க லெட்டரை எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்களா, உங்களுக்கு சுற்றி உங்கள் சுற்றி இருக்கிறவங்களால உங்களுக்கு ஆபத்துன்னு அப்படியே அந்த லெட்டரை படிச்சுட்டு திரும்பி பார்க்குறாரு நம்ம ரோகிணியை. ஒருவேளை இவளால் நமக்கு ஆபத்து ஏதாவது வருமா அப்படின்ட்டு. சே சே அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாரு, ஃபோனை எடுத்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி அம்மா என்னம்மா பண்ணுற அப்படின்னா, பிரியாணிக்கு காய்கறி நறுக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. இந்த நேரத்தில் யாருக்கு பிரியாணி செய்கிறீங்க, ஏ சொல்லுடா என்னடா விஷயம், இந்த நேரத்தில் என்னடா பண்ணுவாங்க, தூங்கிட்டு இருக்கேன்டா அப்படின்னா. எனக்கு தூக்கமே வரல அப்படின்னா. உனக்கு தூக்கம் வரலைன்னா தூங்கிட்டு இருக்கேன் என்ன எழுப்புவியா, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு. கொஞ்சம் வெளியில் எந்திரிச்சு வாங்க, நான் ஹாலில் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. நம்ம விஜயா அங்கேருந்து எந்திரிச்சு போகிறாங்க. எந்திரிச்சு போய் ஏ எதுக்குடா என்னை வந்துட்டு வர சொன்னேன் அப்படின்னு. அம்மா இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை எடுத்து காட்டுறாங்க. லெட்டரை படித்து பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, ஓ தெரிஞ்சு போச்சு, உங்கள் பாட்டி சொல்லிட்டு போனாங்கல்ல மாதம் மாதம் ஐம்பதாயிரரூபா அந்த க கொடுக்க வேண்டிய பணத்தில் கொடுக்க சொல்லி, அதுக்காக ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி இதை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கியா, ஒழுங்கு மரியாதையாக பணத்தை கொடுக்குற வழியை பாரு அப்படின்னா. உடனே மனோஜ் சொல்கிறாரு, தெரிஞ்சு போச்சுமா, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு அப்படின்னா. என்னடா அப்படின்னோடனே, எனக்கு சுற்றி இருக்கிறவங்களால ஆபத்துன்னு சொல்லி இந்த லெட்டர் கொடுத்துருக்காங்கல்ல, அது வேறு யாரும் இல்லை, அது நீங்கள் தான் அப்படின்னோடனே இவங்களுக்கு கோவம் வந்துடுது. பட்டு பட்டுன்னு அடிக்கிறாங்க. உனக்காக நீ பண்ண தப்புக்கெல்லாம் நான் உடந்தையாக இருந்திருக்கேன், எவ்வளவு பண்ணியிருப்பேன் உனக்காக, என்னையே சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நான் நகையை திருடினல்ல, அதனால் உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுல, அதனால் நீங்களும் பார்வதி ஆண்டியும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணி தான் இந்த லெட்டரை யார் மூலியமாகவும் கொடுத்து அனுப்பியிருக்கீங்க, இதனால தான் நான் இப்போ குழம்பி போய் நிற்கிறேன் அப்படின்னோடனே விஜயா, உன்னை பெற்றதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம்டா, எப்போ பார்த்தா உன்னை உன்னை அறிவாளியாக நீ அறிவாளியாக இருக்கேன்னு சொல்லி நான் பெருமைப்பட்டேன், இப்போ தான் தெரியுது உன் மண்டையில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதோட வந்துட்டு மனோஜ் வந்து இதுக்கப்புறம் நான் யாரையும் நம்ப போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இவங்க வந்துட்டு விஜயாவும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொழுது விடியுது. ஒருத்தர் வந்து கூப்பிட்றாரு முத்து முத்துன்னு. யாருன்னு பார்த்தாக்கா முத்து இப்போ ரெண்டாவதாக கார் ஒன்று வாங்கியிருக்காருல, அந்த காருக்கு டிரைவர் முத்துவோட ஃப்ரெண்டு தான் போல் இருக்கு, வந்திருக்காரு. அண்ணாமலை கையில் கொடுத்து கொடுக்க சொல்கிறாரு முத்து சாவியை. அண்ணாமலை வந்து சாமிக்கு எதுக்க நின்று அந்த சாவியை கொடுக்குறாரு. நல்லபடியாக ஒத்துமையாக இருந்து நல்லபடியாக காரை ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. எங்கள் எங்கள் அப்பா ஆசீர்வாதத்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் கையில் வாங்கி சாவியை கொடுக்குறாங்க. மீனா சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பு வேறு, பழக்க வழக்கம்லாம் வேறு, ஒரு வண்டி ஓட்ட போகிறீங்க, கெட்ட பழக்கம்லாம் நீங்கள் எதுவும் தண்ணி கிண்ணி போட்டுட்டு வண்டியெல்லாம் ஓட்டக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி அவங்களும் மீனாவும் சொல்கிறாங்க. விஜயாவுக்கு மூஞ்ச பார்க்கணுமே, முத்து ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் முன்னேறி போனால் தான் நம்ம விஜயாவுக்கு பிடிக்காதே. விஜயா அப்படியே திரும்பி நம்ம ரோஹிணியும் மனோஜையும் கண்ணை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சாவியை கொடுத்தாச்சு, டிரைவர் கையில் சாவி போயிடுச்சு. இதோட முடிச்சிருக்காங்க. நான் இப்போ நம்ம நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, முத்து ஏதோ உண்டியல் ஒன்று வச்சுருக்காரு. கோயிலில் இந்த சில்வரில் டப்பா மாதிரி உண்டியல் இருக்கும் பாருங்கள், அது மாதிரி உண்டியலை ஒன்று கையில் வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. மீனா பக்கத்தில் நிற்கிறாங்க. நம்ம விஜயா சொல்கிறாங்க, நான் நினச்சேன், அப்போவே நினச்சேன் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னோடனே, என்ன நினச்சேன் அப்படின்னோடனே, இதை மாதிரி புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து உண்டியலை எடுத்துக்கிட்டு வீடு வீடாக போய் பிச்சை எடுக்க போவாங்கன்னு நினச்சேன், அது இவ்வளோ சீக்கிரம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. முத்து வந்து அந்த உண்டியலை அப்படி வச்சுக்கிட்டு நிற்கிறாரு கையில். இந்த பக்கம் என்னென்னா வாசலில் அம்மா அப்படின்ட்டு நம்ம மனோஜி ஒரு மஞ்சள் கலரில் ஒரு சால்வை மாதிரி போத்திக்கி போத்திக்கிட்டு சாமியார் மாதிரி பட்டை கிட்டெல்லாம் நெத்தியில் போட்டுக்கிட்டு வராரு. விஜயா அதிர்ச்சியில் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க, என்னடா இது மனோஜ் இப்படி வந்திருக்கானேன்ட்டு. உடனே முத்து சொல்கிறாரு, அம்மா சொன்னாங்கல்ல வீடு வீடாக நானும் மீனாவும் பிச்சை எடுக்க போகிறோம்னு, நான் போகல, அந்த வரான் பாருங்க, இவன் தான் பிச்சை எடுக்க போகிறான், அந்த கெட்டப்பில் வந்திருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னன்னு தெரில, மனோஜ் திடீர்னு இப்படி வந்திருக்காரு. அவர் அந்த லெட்டரை பார்த்ததுலேருந்து குழம்பி போய் நிற்கிறாரு மனுஷன். இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். மனோஜ் ஏன் அந்த கெட்டப்பில் வந்திருக்காருன்னு நாளைக்கு தான் தெரியும். முத்து எதுக்கு உண்டியலை கையில் வச்சுன்னு உண்டியலை கையில் வச்சுட்டு நிற்கிறாருங்கிறதும் நாளைக்கு தான் தெரியும். நம்ம ரவி பாவம் பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துருக்காரு. பிடிச்சா பிடிவாதம் நம்ம ஸ்ருதி. ஸ்ருதி வந்துட்டு ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டாங்கன்னு வைங்க, அப்படியே அவங்க அவ்வளோ பிடிவாதமாக இருக்காங்க, அதை சாதிச்சிட்றாங்க அப்படியே அந்த பிடிவாதத்தை. அதே மாதிரி ரவி வந்துட்டு பாவம் எவ்வளோ கஷ்டப்பட போகிறாருன்னு தெரில. ஆனால் நல்லவங்களாக தான் இருக்காங்க ஸ்ருதி, பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பாவம் அந்த சீன் ஒன்று டயலாக் ஒன்று அந்த ஸ்டூடியோவில் பேசுனாங்களா, வாய்ஸ் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, பிரசவம் ஆகிற மாதிரி. அதை பார்த்ததுலேருந்து அவங்க பாவம் பயந்து போய் கிடக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரோஹிணி அது புள்ள பெற்ற அனுபவத்தை போயிட்டு அவங்க ஸ்ருதிக்கிட்ட போய் அப்படி இருக்கும், இந்த பத்து மாதமும் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படி இப்படி பத்து அப்படியே உடம்புல உள்ள மொத்த எலும்பும் ஒரே நேரத்தில் ஒ உடஞ்சா எவ்வளோ வலி இருக்கும், அதேமாதிரி வலியாக இருக்கும்னு சொல்லி அவங்கள ஸ்ருதியை இன்னும் கொஞ்சம் பயமுறுத்தி விட்டாங்க. அந்த பயத்தில் தான் அவங்க நான் குழந்தை பெற்றுக்க மாட்டேன்னு முடிவு எடுத்திருக்காங்க. ரவி எப்படி சொல்லி புரிய வச்சு எப்படி மாற்றுவாரோ தெரில. ஒரு ஏற்கனவே விஜயா என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்ருதியை வந்து வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறேன், எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கா, முத்து மாதிரியே என்னை ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசிகிட்டு இருக்கா, அவளை ஒரு வழி பண்ண போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வேற இவங்க இந்த மாதிரி நான் குழந்தை பெற்றுக்க மாட்டேன்னு முடிவு எடுத்திருக்காங்களா. இப்போ இதை வச்சு எப்படியாவது ஸ்ருதியையும் ரவியையும் பிரிக்கலான்னு ஐடியா பண்ணுவாங்க நம்ம விஜயா. நம்ம விஜயா என்னதானாலும் அவங்க திருந்த போகிறது கிடையாது. பாட்டி இருக்கிற வரைக்கும் அப்படியே நல்ல பாம்பு அப்படியே பொட்டியில் அடங்குற மாதிரி அடங்கியிருந்தாங்க. பாட்டி ஊருக்கு போனவுடனே நம்ம முத்துவை கலாய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ரெண்டாவதாக வண்டி வாங்கி டிரைவரை வச்சு ஓட்ட போகிறாரு. அதுக்கு அப்படியே ஆமாம் இவன் பெரிய அப்படியே பெரிய லெவலில் பெரிய பிஸ்னஸ் பண்ண மாதிரி தான் அப்படியே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பெத்த தாயாக இருந்துக்கிட்டு அவங்க ஒரு படி முன் முன்னேறி போகிறத வந்து சந்தோஷப்பட மாட்டுறாங்க. வெளியில தான் முத்துவை திட்டுறாங்கன்னா மனசுக்குள்ளேயாவது சரி பரவாயில்ல, அவனும் நம்ம பையன் தானே, ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு தகுந்த விஷயத்தில் அவன் முன்னேறி போகிறான் அப்படின்ட்டு மனசார பாராட்ட மாட்டுறாங்க விஜயா. எப்படியா இருந்தாலும் முத்துவை என்னமோ ரெண்டாம் தரத்து புள்ள மாதிரி தான் நடத்துகிறாங்க அவங்க. என்ன தான் ஆக போதோ, எப்படி தான் கதையை கொண்டாந்து முடிப்பாங்களோ, முத்து மேலே என்றைக்கு தான் அவங்களுக்கு பாசம் வரப்போதோ ஒன்றுமே தெரியல. பார்க்கலாம், நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்றைக்காவது ஒரு நாளாவது முத்து மேலே பாசத்தை காட்டுவாங்களான்னு நானும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த நாள் என்றைக்கு வரும்னு பார்க்கலாம் என்றைக்கு. ஆனால் முத்துவுக்கு அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசம். அவங்க அம்மா வந்து சில விஷயங்களில் வந்து அவங்க அம்மா முகம் அப்படியே ரொம்ப வாடி போயிட்டாங்கன்னா அப்படியே முத்து வந்து மற்றவங்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் முத்து மட்டும் அவங்க அம்மா கொஞ்சம் உத்து உத்து பார்ப்பார். ரொம்ப பாவமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் பாசத்துக்கு ஏங்குறாரு அவங்க அம்மா பாசத்துக்கு. ஆனால் விஜயாவுக்கு ஒரு துளி பாசம் கூட கிடையாது முத்து மேலே. ரொம்ப பாவம். அதுமாதிரி பண்ணக்கூடாது. மூணுமே அவங்க பிள்ளைங்க தானே, அது என்ன அது அப்படி இருக்காங்க அவங்க. பார்க்கலாம் விஜயா பண்ணுறது நியாயமா அநியாயமா நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. மனோஜ் வந்த கெட்டப்பை பார்க்கணுமே நாளைக்கு. ஓஹோ, ஏற்கனவே அவர் கோயில் அவர் ஃப்ரெண்டு சொன்னார்ல, கோயிலில் போய் உட்காந்து பிச்சை எடுத்தாக்கா நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன்னு சொல்லி சொன்ன உடனே இவர் போய் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தான் உட்காந்தாரு. அதுக்கிட்டே தான் நம்ம முத்து பிடிச்சி இழுத்துரு இழுத்துட்டு வந்துட்டாரு. அதுக்கே கொஞ்ச நேரம் உட்காந்ததுக்கே அவர் இம்மா பெரிய பர்னிச்சர் கடை வச்சுட்டாரு, ஷோரூம் ஒன்று வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்ல. அதனால் திரும்ப போயிட்டு ஏதாவது அங்கே போய் பரிகாரத்துக்கு போய் உட்காந்துருப்பார் போல் இருக்கு. திரும்ப போப்பாரார் போல் பரிகாரத்துக்கு. அவர் ஃப்ரெண்டு ஏதாவது ஐடியா கொடுத்துருப்பாரு. ஆனால் அந்த லெட்ரு யார் தான் எழுதி போட்டாங்க, யார் தான் கொடுத்து விட்டாங்கன்னே தெரில. பார்க்கலாம் எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு தெரில. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.